தூய மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் பதினான்கு, திருவசனங்கள் இருபத்தி இரண்டு தொடங்கி முப்பத்தி ஆறு முடிய. அக்காலத்தில் இயேசு மக்கள் கூட்டத்தினரை அவ்விடத்திலிருந்து அனுப்பி கொண்டிருந்தார். அப்போது சீடரையும் உடனே படகேறி தமக்கு முன் அக்கறைக்கு செல்லுமாறு அவர் கட்டாயப்படுத்தினார். மக்களை அனுப்பிவிட்டு அவர் தனியே இறைவனிடம் வேண்டுவதற்காக ஒரு மலையின் மேல் ஏறினார். பொழுது சாய்ந்த பிறகு அங்கே அவர் தனியே இருந்தார். அதற்குள் படகு கரையிலிருந்து நெடுந்தொலைவு சென்று விட்டது. மேலும் எதிர்காற்று அடித்து கொண்டிருந்ததால் அலை அலைகளால் படகு அல அலக்களிக்கப்பட்டது. இரவின் நான்காம் காவல் வேளையில் இயேசு அவர்களை நோக்கி கடல் மீது நடந்து வந்தார். அவர் கடல் மீது நடப்பதைக் கண்ட சீடர் கலங்கி, ஐயோ பேய் என அச்சத்தினால் அலறினர். உடனே இயேசு அவர்களிடம் பேசினார். துணிவோடிருங்கள், நான் தான், அஞ்சாதீர்கள் என்றார். பேதுரு அவர்களுக்கு மறுமொழியாக, ஆண்டவரே, நீர்தாம் என்றால் நானும் கடல் மீது நடந்து உம்மிடம் வர ஆணையிடும் என்றார். அவர் வா என்றார். பேதுருவும் படகிலிருந்து இறங்கி இயேசுவை நோக்கி கடல் மீது நடந்து சென்றார். அப்பொழுது பெருங்காற்று வீசியதைக் கண்டு அஞ்சி அவர் மூழ்கும் போது, ஆண்டவரே, என்னை காப்பாற்றும் என்று கத்தினார். இயேசு உடனே தம் கையை நீட்டி அவரை பிடித்து, நம்பிக்கை குன்றியவனே, ஏன் ஐயம் கொண்டாய் என்றார். அவர்கள் படகில் ஏறியதும் காற்று அடங்கியது. படகில் இருந்தோர் இயேசுவை பணிந்து, உண்மையாகவே நீர் இறை மகன் என்றனர். அவர்கள் மறுகரைக்கு சென்று கெனசரேத்து பகுதியை அடைந்தார்கள். இயேசு இவை யார் என்று அறி அறிந்துணர்ந்து அவ்விடத்தில் மக்கள் சுற்றுப்புறமெங்கும் ஆள் அனுப்பி எல்லா நோயாளிகளையும் அவரிடம் கொண்டு வந்தனர். அவரது மேலுடையின் ஓரத்தையாவது அவர்கள் தொட அனுமதிக்குமாறு அவரை வேண்டினர். தொட்டவர் யாவரும் நலமடைந்தனர். இது வாழ்வு தரும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இறை இயேசுவுக்குள் பிரியமானவர்களே, இது நாங்கள் இந்த நாளிலே வாசிக்கப்பட்ட வாசகம். இயேசு செய்த ஒரு அழகான புதுமையை நாங்கள் பார்க்கலாம். அதிலும் இயேசு கடல் மீது நடந்து போவதை நாங்கள் பார்க்கலாம். இங்கே நான் பார்க்கின்றேன் ஒரு அழகான சம்பவத்தை எங்களுக்கு இயேசு எடுத்து காட்டுகின்றார். இயேசு சொல்லுகின்றார், மக்கள் கூட்டத்தை அனுப்பி விடுகின்றார், சீடர்களையும் போக சொல்லுகின்றார். அவர் ஒரு ஏதாவது செய்ய போற முன்னத்துக்கு என்ன செய்வார்? செபிப்பார்.
மலை மீது நிறைய நேரம் செபிச்சு கொண்டிருப்பார். நாங்கள் செபத்தில் எப்படி இருக்க வேண்டும் என்று இயேசுவிடம் தான் கற்றுக்கொள்ளணும். இயேசு பல இடங்களை நாங்கள் பார்த்தால் தொடர்ந்து செபிப்பதை நாங்கள் பார்க்கலாம். செபம் என்பது மிகவும் ஆழமான முறையில் எங்கள் வாழ்வில் இருக்க வேண்டும் என்பதை இயேசு எடுத்து காட்டுகின்றார். அன்பார்ந்தவர்களை, நாங்கள் பார்த்தால் பல இடங்களில் இயேசுடைய செப வல்லமை, செபத்தில் நாங்கள் ஆண்டவரோடு இணைய வேண்டும் என்பதை எங்களுக்கு எடுத்து காட்டுகின்றார். இங்கே நாங்கள் பார்த்தால் ஒரு தனிமையான மலையின் மீது போய் செபித்துக் கொண்டிருக்கிறார் இரவு முழுவதும். அந்த செபம் என்பது அவரை ஒரு வேறு முறைக்கு கொண்டு போகின்றது நாங்கள் பார்க்கலாம். அந்த செபத்தின் வல்லமை மூலம் அவர் மாறி அவருடைய வாழ்க்கையே மாறுகின்றது. அன்பார்ந்தவர்கள், நாங்கள் பார்த்தால் இந்த செபம் முடிந்ததும் என்ன செய்கிறார்? இயேசு கடல் மீது நடந்து தன் சீடர்களும் போகணும். அவர்கள் க கப்பலை எடுத்துட்டு அந்த அவர்கள் வந்த படகுல போய் விட்டார்கள். எனவே நடுக்கடலை போடிக்கொண்டிருந்தது போல இயேசு நடந்து போகின்றார் கடல்ல. அதை கண்டதும் ஐயோ பேய் என்று கலங்குகின்றார்கள். இயேசுவை கண்டதும் அவர்கள் நினைத்தார்கள் பேய் தான் வருது என்று சொல்லி பயந்து போறார்கள். இன்னும் உடனே இயேசு நான் தான் என்று சொன்னதும் அவர்கள் அந்த நான் தான் என்பதை கடவுள் என்று புரிந்து கொள்கிறார். பழைய ஏற்பாட்டில் நான் தான் என்று சொல்லுவோம், நானே வாழும் கடவுள் என்று சொல்லும்போது கடவுளை குறிக்கின்றது. எனவே நான் தான் என்று சொல்லும்போது அவர்கள் புரிந்து கொண்டு சீமோன் பேதுரு கேட்கிறார், நீதான் என்றால் கடவுளை, நானும் கடல் மீது நடந்து வர எனக்கு ஆணையிடும். எனவே இதை கேட்ட இயேசு என்ன மாதிரி புரிந்து கொண்டாரோ தெரியாது. இயேசுவிடம் கேள்வி கேட்டது ஒரு பல முறையில் நாங்கள் எடுக்கலாம். சில நேரங்களில் இயேசுவிடம் நம்பிக்கை இல்லாமல் கேட்டாரா, இல்லாட்டி தான் தான் பெரிய சீடர் என்று கேட்டா, இல்லாட்டி இயேசுவிடம் ஒரு பணிவாக கேட்டாரா. எனவே அவரிடம் அந்த நம்பிக்கை என்ன மாதிரி இருந்ததுன்னு எங்களுக்கு சொல்ல முடியும். ஆனால் இயேசு உடனே சொல்ல, வா, எழுந்து எழும்பி வா, க போட்டிலேருந்து வா, படகுலேருந்து இறங்கி வா என்று ஒரே ஒரு வார்த்தை சொன்னார். எனவே இவர் இறங்கி வந்தவர் உடனடியாக நடந்து கொண்டு இயேசுவை பார்த்து ஓடி வருகின்றார், நடந்து வருகின்றார். உடனே கடல் கொந்தளிக்க தொடங்குகின்றது. அங்கிருந்த எல்லாமே பெருங்காற்று வீசியதையும் எல்லாத்தையும் வந்து அஞ்சி நடுங்குகின்றார், எல்லாம் பக்கம் திரும்புகின்றார். அவர் வந்து கொண்டு இருந்த நேரம் உடனே மூழ்க மூழ்கின்றார் கடலுக்குள்ள. இங்கே ஒன்று அழகான முறையில் ஒன்று நாங்கள் கவனிக்க வேண்டும் அன்பார்ந்தவர்களே. அதாவது நாங்கள் முழுமையான முறையில் கடவுளுக்கு மட்டும் எங்களுடைய கண்களை, எங்களுடைய செவிகள், எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் வைத்திருந்தால், கடவுளை மட்டும் நாங்கள் பார்த்து நடந்தால் ஒரு பிரச்சனையும் வராது. இந்த நற்கருணை ஆண்டவருக்குள் நாங்கள் வாழும்போது, கடவுளுக்குள் நாங்கள் வாழும்போது, நாங்கள் வேறு சிந்தனைகளுக்குள்ள கொடுக்கும் போது சாத்தானுடைய சோதனைக்குள் நாங்கள் மாட்டுக்கொண்டு இந்த உலகத்தில் இருக்கிற வேறு வேறு விடயங்களை நாங்கள் தேடி செல்லும், வேறு சமயங்களை, வேறு புள்ளி சூனியங்களை நிறைய விடயங்களை நாங்கள் காது கொடுக்கும் போது நாங்கள் மூழ்குகின்றோம், ஆண்டவரை விட்டு ஒதுங்குகின்றோம். எங்களுக்கு ஆண்டவருடைய ஆசீர் எப்ப இருக்குன்னா ஆண்டவரை மட்டும் நாங்கள் முழுமையாக ஏற்று கடவுள் மட்டும் எனக்கு போதும், கடவுள் என்னோடு இருக்கும்போது நான் பயப்பட தேவையில்லை. ஆனால் கடவுளை எப்ப நாங்கள் நழுக விடுகின்றோமோ, திரும்பி திரும்பி வேறு பக்கம் எல்லாம் நாங்கள் பார்க்க தொடங்குகின்றோம், அந்த நேரம் என்னுடைய செவிகளை, என்னுடைய கண்களை, என்னுடைய வாழ்க்கையை நான் வேறு கொடுத்துட்டு கடவுளுக்கு மட்டும் நான் கொடுக்கும்போது முழுமையாக என்னுடைய வாழ்க்கையை ஆண்டவர் என்னை மூழ்க விட மாட்டார். ஆண்டவர் என்னோடு இருக்கிற நேரங்களில் நாங்கள் முழுமையாக எங்களை புரிஞ்சு கொள்ளலாம். நான் ஆண்டவரோட மட்டும்தான் இருக்கின்றேன் என்பது எனக்கும் புரிய வேண்டும், ஆண்டவருக்கும் அது தெரியும். எனவே நாங்கள் எப்போது ஆண்டவரை விட்டு ஒதுங்குகின்றோம் அப்போது எங்களுக்கு பிரச்சனை, கஷ்டம், துன்பம், துயரங்கள் நிறைய நெருங்குகின்றது. அந்த நேரம் நாங்கள் மூழ்குகின்றோம். ஆனால் அந்த மூழ்கிற நேரம் கடவுள் கடவுளை பார்த்து கத்துகின்றோம், ஆண்டவரே என்னை காப்பாற்றும். பேதுருவானவர் கத்துகின்றார், ஆண்டவரே என்னை காப்பாற்றும், நான் மூழ்குகின்றேனே ஆண்டவரே என்று சொல்லும்போது ஆண்டவர் இயேசு பக்கத்துல போய் கையை நீட்டி சொல்ல, நம்பிக்கை கொண்டியவனே ஏன் ஐயம் கொண்டாய், ஏன் உனக்கு ஐயம் இருக்கின்றது வாழ்க்கையில? நான் உன்னோடு இருக்கின்றேனே, உன்னோட பக்கத்துல தான் இருக்கிறேன், ஏன் என்னை பார்க்காமல் வேறு வேறு விடயங்கள் நீ உன்னோட கண்ணை கொடுக்கணும், உன்னோட வாழ்க்கையை கொடுக்கின்றா? நான் இருக்கும்போது ஏன் கவலை உனக்கு? உண்மையிலே நாங்கள் கடவுளை நாங்கள் முழுமையாக ஏற்றுக்கொள்ளும் போது அந்த கடவுளையே நாங்கள் முழுமையாக என்னுடைய வாழ்க்கையாக நான் மாற்றிக்கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, அதிலேயும் முக்கியமாக ஆண்டவர் என்னோடு இருக்கின்றார். ஆண்டவர் இருக்கும்போது நான் கவலை கொள்ளக்கூடாது, வேறு விடயங்களை நான் தேட தேவையில்லை, ஆண்டவர் என்னை காப்பாற்றுவார். எனவே அந்த மூழ்கி நான் வந்து நம்பிக்கை இழந்தவனாக இருந்தாலும் ஆண்டவர் என்னை தூக்கி விடுகின்றார். திரும்பவும் ஆண்டவர் சொல்றார், உறுதியா நட, என்னோடு இரு, உனக்கு நான் ஒரு கவலையும் தரமாட்டேன், உன்னோட வாழ்க்கையை நான் விட்டு விட மாட்டேன் என்று உறுதியை தருகின்றார் திரும்பவும். எனவே அன்பார்ந்தவர்கள், எங்களோட வாழ்க்கையில நாங்கள் பல விடயங்களை ஆண்டவரை விட்டு ஒதுங்குகின்றோம். ஆனால் கடவுள் ஒரு நாளும் ஒதுங்குவதில்லை. கடவுள் அப்படியே இருக்கின்றார். கடவுள் எங்களுக்காக உண்மையாக இருக்கின்றார், எங்களுக்காகவே வாழுகின்ற கடவுளாகவே இருக்கின்றார். எனவே அன்பார்ந்தவர்களே, நாங்கள் தொடர்ந்து சிந்திப்போம். எங்களுடைய வாழ்வுல பல இடங்களில் எங்களுக்கு வரும் நிறைய விடங்களை நாங்கள் கடவுளை விட்டு கொடுக்கின்றோம். இந்த உலகத்துல வேறு வேறு விடயங்களை, சமயங்களுக்காக நாங்கள் நிறைய விடயங்களை சிந்தித்து பார்த்தால் கடவுளையே மறந்த இடங்களாக நாங்கள் வாழுகின்றோம். ஆனால் கடவுள் ஒரு நாளும் எங்களை மறப்பதில்லை. கடவுள் ஒரு நாளும் எங்களை கைவிடுவதில்லை. கடவுள் எங்களை விட்டு போவதும் இல்லை. அவர் சொல்லுகின்றார், நீங்கள் மறந்தாலும் நான் மறக்க மாட்டேன் உங்களை. தாய் வயிற்றில் இருக்கும்போதே உன்னை நான் அழைத்தேன். எனவே அந்த ஆண்டவர் எங்களை ஒரு நாளும் கைவிட மாட்டார் என்பதை எனும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கடவுள் தூக்கி விடுகின்றார், சொல்லுகின்றார், நம்பிக்கை கொள்ளாமல் இருக்காது, ஐயம் ஐயம் கொள்ளாத எங்களை நம்பிக்கையோடு வாழ், என்ன மட்டும் நீ நேசி, என்னோடு வாழ், உன்னுடைய கண்களை, உன்னுடைய வாழ்க்கை, உன்னுடைய செவிகளை, உன்னோட முழு வாழ்க்கையும் எனக்கு தா, உன்னை நான் ஆசீர்வாதமாக மாற்றுவேன் என்ற செய்தியை இன்றைய நாள் எங்களுக்கு தருகின்றார். எனவே ஆண்டவர் கடல் மீது நடந்து வருவது ஒரு அழகான செய்தியோடு வருகின்றார். நாங்களும் அவரோடு நடக்க வரம் கேட்போம். அந்த ஆண்டவருக்குள்ள நம்பிக்கையோடு நடப்போம். அந்த ஆண்டவரோடு பிடிச்சு கொண்டு போவோம். ஆண்டவரே, என்னையும் இந்த கடல்லிருந்து இந்த வாழ்க்கை எனும் கடல்ல மறுகடல் மட்டும் போறதுக்கான என்னையும் தூக்கி கொண்டு போகும், என்னையும் நடத்தி கொண்டு போகும், எனக்கும் அந்த தாரும். நானும் அந்த ஆண்டவரோட உறுதியை கேட்போம். அந்த ஆண்டவருடைய ஆசிரை கேட்டு இந்த நாளுக்குள்ள நுழைவோம். ஆண்டவருடைய ஆசிரையோடு வாழ வரம் கேட்போம்.
ஹோலி மேரியில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் யூடியூப் பக்கத்தை லைக் செய்யுங்கள்.